கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்சமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, கெத்சமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, எத்திசையும் தோனிக்கின்றதே, எந்தன் மனம் தீகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே.
நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம் பாவங்களுக்கான மீட்கும் பொருளாக நமக்காக தந்தருளி நம் அனைவர் மேலும் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்து நாம் கர்த்தருடைய அப்பத்தில் புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ண நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் விதமாய் நாம் அனைவரும் நம் இருதயங்களை நம் தேவனுக்கு நேராக ஒருமுகப்படுத்துவோம். இப்போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடைசி தருணங்கள் பற்றிய வேதாகம பதிவுகளை படித்து அவரின் மரணத்திற்கு முன்னான நிகழ்வுகளை நாம் தியானிப்போமாக.
கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்சமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, கெத்சமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, எத்திசையும் தோனிக்கின்றதே, எந்தன் மனம் தீகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே.
மீட்பரின் பாடுகள் 1. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி. வசனத்திற்கான விளக்கம். நம்முடைய இரட்சகர் தந்தையின் விருப்பத்திற்கு ஏற்ப அனைத்தையும் செய்தாரோ இல்லையோ என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அவருடைய சோகத்தை சீடர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தனர். அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார் மற்றும் மிகவும் கவலைப்பட்டார். கிரேக்க வார்த்தையாகிய மரணத்துக்கு ஏதுவான துக்கம் என்பது தனிமை, வீடு இல்லாதவ, நோய்பட்டவ, நட்பின்மை போன்ற சிந்தனைகளை கொண்டுள்ளது. மரணத்தின் மன உணர்வுடன் மட்டுமல்ல, அவருடைய சீடர்கள் அவரை கைவிட்டது, யூதாசின் ஈடு செய்ய முடியாத இழப்பு, யூத தேசத்தின் போக்கு மற்றும் முழு குற்றவாளியான உலகத்தின் சீரழிவு பற்றிய துக்ககரமான பிரதிபலிப்புகள். இவை அனைத்திற்கும் மேலாக அவருடைய தியாகத்தை பற்றிய நியாயப்பிரமாணத்தின் ஒவ்வொரு குறியும் தலைப்பும் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது அவருடைய சிந்தையாய் இருந்தது. மீட்பரின் பாடுகள் 2. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளது தான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார். வசனத்திற்கான விளக்கம். அவர் ஒரு சிறப்பு தேடலின் காலத்திற்குள் நுழைவதைப் போலவே இந்த சகாப்தத்தின் முடிவில் நாம் கற்றுக்கொண்ட அனைத்திற்கும் சிறப்பு சோதனையின் ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். சாத்தான் யாரை விழுங்கலாம் என்று தேடுகிறான். உங்கள் பலவீனங்களை அவன் அறிந்திருக்கிறான். அவற்றை பயன்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறான். நாம் விழித்திருப்பதும் நமது சொந்த எச்சரிக்கையும் போதாது. ஆனால் நமக்கு தெய்வீக உதவி தேவை என்பதையும் ஜெபம் குறிக்கிறது. நம் ஆண்டவர் விழித்து ஜெபித்தார். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார், பலப்படுத்தப்பட்டார் மற்றும் வெற்றி பெற்றார். சீடர்கள் கண்டு ஜெபிக்கவில்லை. இதன் விளைவாக அவர்கள் திசை திருப்பப்பட்டவர்களாகவும் பயந்தவர்களாகவும் காணப்படுகிறார்கள். எச்சரிக்கை என்பது நாம் நமது வார்த்தைகள், எண்ணங்கள் மற்றும் செயல்களை கவனமாக கவனிக்க வேண்டும் என்பதே. ஏனென்றால் நாம் தேவனின் பரிசுத்த அழகில் வணங்குகிறோம். சிலர் ஜெபித்து கவனிக்க புறக்கணிக்கிறார்கள், மற்றவர்கள் கவனித்து ஜெபிக்க புறக்கணிக்கிறார்கள். இரண்டு பிழைகளும் தீவிரமானவை.
மீட்பரின் பாடுகள் 4. லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார். வசனத்திற்கான விளக்கம். இந்த பாத்திரம் என்பது எதை குறிக்கும் என்றால், நம் ஆண்டவர் குடிக்க எதிர்பார்த்த மரணத்தின் பாத்திரம் அல்ல. அவமானம் மற்றும் அவமானத்தின் உச்சக்கட்டம், அதோடு கூடிய மரணம். ஒரு குற்றவாளியாக பொதுமக்கள் இகழ்ந்து அவமதிக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் கேள்வி எழுப்பினார். அவரது சரியான மனதில் அவமானம், ஒடுக்கப்படுதல் மற்றும் உதாசீனம் ஆகியவை அவரது வேதனையை பெரிதும் சேர்த்தன. கேள்வி என்ன என்றால், அவர் ஒவ்வொரு குறிப்பிட்ட விஷயத்திலும் தேவனுக்கு முற்றிலும் உண்மையாக இருந்தாரா? இல்லாவிட்டால் மரணம் என்பது அவருக்கு நித்திய அழிவை ஏற்படுத்தும். பரலோக மகிமையை இழப்பது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் இழந்து விடுவார். வேலையின் எந்த பகுதியிலும் அவர் தோல்வியுற்றால் தனக்கும் மனுமக்களுக்கும் எல்லாமே இழக்கப்படும். அவர் ஒரு பரிபூரண மனிதராக இருந்தாலும், மாம்சம் எவ்வளவு பரிபூரணமாக இருந்தாலும் அவை தேவனின் வேலைக்கு சமமற்றது என்பதை அவர் உணர்ந்தார். மீட்பரின் பாடுகள் 5. லூக்கா 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். வசனத்திற்கான அடுத்த விளக்கம். அந்த நேரத்தில் அவர் தனது சோதனையின் ஒவ்வொரு அம்சத்தின் அவசியத்தையும் தெளிவாக காண முடியவில்லை என்றாலும், தேவையற்ற வலியை அனுமதிக்க தேவனின் அன்பு மிகவும் பெரியது என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அந்த நேரத்தில் அவரால் கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் அவர் தேவனை நம்பினார். அவமானம், நிந்தனை தன்னை விட்டு நீங்கும் சாத்தியம் இருப்பதாக அவர் எண்ணியிருந்தும் அவர் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று பதட்டத்துடன் கவலைப்பட்டார். ஆனால் இது தந்தையின் விருப்பம் அல்ல என்பதை அவர் உணர்ந்தவுடன் அவரது இதயம் உடனடியாக பதிலளித்தது. அது தந்தையின் விருப்பம் என்று அறிந்து அதில் திருப்தி அடைந்தார்.
மீட்பரின் பாடுகள் 14. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 62 முதல் 68 வரை உள்ள வசனங்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து அவரை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்றான். இயேசுவோ பேசாமல் இருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான். அதற்கு இயேசு, நீர் சொன்னபடிதான். அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பார்சத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, இவன் தேவதூஷணம் சொன்னான், இனி சாட்சிகள் நமக்கு வேண்டியது என்ன? இதோ இவன் தூஷணத்தை இப்பொழுது கேட்டீர்களே, உங்களுக்கு என்னமாய் தோன்றுகிறது என்று கேட்டான். அதற்கு அவர்கள், மரணத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றார்கள். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். வசனத்திற்குரிய விளக்கம். கிறிஸ்து மௌனமாக இருந்திருந்தால் தன்னை மறுதலித்து, உண்மையை மறுதலித்து, தேசத்தின் பிரதான ஆசாரியனுடைய அறிவையும் அதற்குரிய பொறுப்பையும் மறுப்பதாக இருக்கும். அவர் முன்னரே உறுதிப்படுத்திய அவருடைய ராஜ்யத்தின் வல்லமையும் மகிமையும் இந்த உலகத்திற்கு உரியது அல்ல, மாறாக நீதி வாசமாயிருக்கிற மூன்றாம் உலகத்திற்கு உரியது. வசனம் ஏசாயா 50ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்புக் கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ் நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. வசனம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவை போல் நிந்தனை, அவமானம், சோதனைகள், பாவிகளின் முரண்பாடுகள் ஆகியவற்றை நாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறோம்? நாமும் அவ்வாறே பொறுமையோடும் நீடிய பொறுமையோடும் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மீட்பரின் பாடுகள் 18. யோவான் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அவர்கள் காய்பாவினிடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரமனைக்கு கொண்டு போனார்கள். அப்பொழுது விடியற்காலமாய் இருந்தது. தீட்டுப்படாமல் பஸ்காவை புசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரமனைக்குள் பிரவேசியாது இருந்தார்கள். வசனத்திற்குரிய விளக்கம். இயேசுவை கொல்வதற்கான உறுதியானது அவர் கைது செய்யப்படுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே இரண்டு காரணங்களுக்காக அவசரப்படுத்தப்பட்டது. முதல் காரணம், பொதுமக்கள் இயேசுவை பாதுகாப்பார்கள் என்று அவர்கள் அஞ்சினர். இரண்டாம் காரணம், பஸ்காவுக்கு முன்பாக அவரை கொல்ல விரும்பினார்கள்.
நாம் நீதியின் சாயலையோ அல்லது நீதியின் வரையறைகளையோ கடந்து செல்வது போதாது. நாம் நீதியின் ஆவி, நீதியின் மீது அன்பு, தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதை செய்வதற்கான உண்மையான ஆசை ஆகியவற்றை கொண்டிருப்பது மிகவும் முக்கியமானது. எவ்வளவு சீரற்ற மற்றும் பாசாங்குத்தனம்! பிலாத்துவின் நியாயத்தீர்ப்பு மண்டபம் புறஜாதிகளின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. அதில் ஏதேனும் புளிப்பு என்கிற பாவத்தின் சின்னம் இருக்கலாம் என்று அவர்கள் பயந்தார்கள். மேலும் பாவத்தின் உண்மையான புளிப்பு தங்கள் இதயங்களில் ஊடுருவி இருப்பதை உணரவில்லை. அதேபோல் சகோதரர்களிடம் அன்பு செலுத்தும் மனப்பான்மை உள்ளவர்கள் எந்த வகையிலும் அவர்களை துன்புறுத்துபவர்களாக மாறுவது தடைப்படும். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே நிழலான பஸ்காவை சரியாக சாப்பிட முடியும். ஏசாயா 53 அதிகாரம் 3 வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். வசனத்துக்கான விளக்கம். 16 நூற்றாண்டுகளாக அவரது வருகையை எதிர்பார்த்து காத்திருந்த தனது சொந்த தேசத்தில் யூதர்கள் மற்றும் ரோமானியர்களால் கிறிஸ்து கவனிக்க தகுதியற்றவராகவும் அசட்டை பண்ணப்பட்டவராகவும் எண்ணப்பட்டார். அவர் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவர் என்பதால் அல்ல, அவர்கள் பாவத்தால் மிகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் குருடர்களாகவும் இருந்ததால். ஒரு சிலரை தவிர யூதர்கள் அவரை மதிக்கவில்லை. இராணுவ திறமையுடன் ரோமானிய நுகத்தடியிலிருந்து தங்களை விடுவிக்கும் ஒரு ராஜாவை அவர்கள் தேடிக்கொண்டிருந்தனர். அப்போதைய சூழ்நிலையை பொறுத்தமட்டில் நமது கர்த்தரை சுற்றியுள்ள முக்கிய நபர்களுக்கு உண்மை நிலையை உணர்ந்து கொள்வது கடினமாக இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. அதே போன்று நாமும் சில சமயங்களில் நமக்கு நெருங்கிய தொடர்பு கொண்ட முக்கியமான நிகழ்வுகளின் உண்மையான நிலையை உணர்ந்து கொள்ள முடிவது இல்லை. இவ்வாறு இயேசுவை நிராகரித்தவர்களிடம் நாம் அனுதாபம் கொள்ள வேண்டும். சுவிசேஷ யுகம் முழுவதும் அவரை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்தவ மண்டலத்தின் மதவாதிகளால் இதேபோல் தவறாக சித்தரிக்கப்பட்டு, அவதூறு செய்யப்பட்டு, அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட வேண்டும். ஏசாயா 53 அதிகாரம் 4 வசனம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். வசனத்துக்கான விளக்கம்.
கல்வாரி என்பது மனித குலத்தின் மீது தங்கியிருந்த சாபத்தை போக்க தெய்வீக அன்பும் நீதியும் செயல்பட்ட இடம் ஆகும். நம் பாவங்கள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன அல்லது குற்றம் சாட்டப்பட்டுள்ளன. நாம் அவரை விசுவாசித்தால் அவருடைய நீதி நமக்கு கணக்கிடப்படும். இதன் மூலம் நாம் நியாயப்படுத்தப்படுகிறோம். எனவே தேவன் நம் பாவத்திற்கான மீட்கும் பொருளாகிய கிறிஸ்து இல்லாமல் நம்மை மன்னிக்கவில்லை. அதாவது நம் பாவங்களுக்கான தண்டனையின்றி நாம் கடந்து செல்ல அவர் அனுமதிக்கவில்லை. பாவம் இல்லாதவராக இருப்பதால் அவர் நோயும் வலியும் இல்லாமல் இருந்தார். நமக்காகவும் உலக ஜனங்களுக்காகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட வலியின் உணர்வாலும் மற்றும் நம்முடைய பலவீனங்களின் உணர்வாலும் கிறிஸ்து தொடப்பட்டதன் மூலமாக அவர் மனுக்குலத்திற்காக அனுதாபம் கொண்ட பிரதான ஆசாரியராய் இருந்தார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். வசனத்துக்கான விளக்கம். நம்முடைய கர்த்தர் சாதாரண நோய்களால் பாதிக்கப்படவில்லை. அவரது பூரணமான சரீரத்தில் உள்ள நுண்ணுயிர்கள் எந்த ஒரு நோய்களின் ஊடுருவலுக்கும் எதிரான ஆதாரமாகவே இருந்தது. மாறாக நோய்களை குணப்படுத்தும் அவரது உயிர் சக்தியை சோர்வடைய செய்து நமது நோய்களின் சுமையை அவர் மீது விட்டு சென்றது. எவ்விதத்திலும் மரணம் நீதிக்கான தேவைகளை பூர்த்தி செய்திருக்கும். மீட்கும் பொருளுக்காக தேவனுடைய ஒரு மனிதன் காயப்படுத்தப்பட வேண்டியது அவசியம் இல்லை. மரணமே பாவத்திற்கான மீட்கும் பொருளாகிய தண்டனை. அம்மரணத்தின் மூலம் மகிமை, கனம் மற்றும் அழியாமையை தேவனிடம் பெறுவதற்காக கிறிஸ்து தன்னை ஆயத்தம் செய்வது அவசியமானது. வசனம் எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. கிறிஸ்து தனது நற்குணங்களாகிய கீழ்ப்படிதல் மற்றும் தேவனிடம் பெற்றுக்கொள்ளும் உயர்ந்த மேன்மைக்கான தகுதி ஆகியவற்றை மனிதர்களுக்கும் தேவதூதர்களுக்கும் வெளிப்படுத்தி நிரூபிக்கவே இந்த சோதனையான பாடுகள். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். வசனத்திற்கான விளக்கம்.
இத்தகைய அனுபவங்களுக்கு பிறகு சிலுவையில் அறையப்படும் சோதனைக்கு கிறிஸ்துவின் உயிர் சக்தி எஞ்சியிருந்தது. இயேசுவின் சீஷர்கள் தங்கள் முதிர்ச்சி அடைந்த கண்ணோட்டத்தின் மூலம் தங்கள் குருவாகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய பணியையும் முழுமையாக புரிந்து கொள்ள தொடங்கினார்கள். கிறிஸ்து மரணத்திலிருந்து தன்னை விடுவிப்பதற்கான எந்த ஒரு விண்ணப்பமோ அல்லது முயற்சியோ செய்யவில்லை. ஏனென்றால் அவர் மற்றவர்களை காப்பாற்றவே விரும்பினார். மற்றவர்களின் ரட்சிப்புக்கு தன்னையே தியாகம் செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேதபாரகர்களும் செய்தது போல பொறாமை, பகை, வெறுப்பு போன்ற கண்களால் நாம் அவரை பார்க்காமல் தெய்வீக வெளிப்பாட்டின் வெளிச்சத்தில் நாம் அவரை நோக்கி பார்ப்போம். மேலும் அவர் கரை திரை அற்றவர், மாசில்லாதவர் என்பதை உணர்வோம். கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது என்பது என்ன என்றால், கிறிஸ்து செய்ததைப் போல நம்மை நாமே தியாகம் செய்வதாகும். அந்த தியாகத்தை குறை கூறாமல், முறையிடாமல், மனநிறைவோடு மகிழ்ச்சியான சமர்ப்பணத்துடன் செய்வோமாக. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். வசனத்திற்கான விளக்கம். இறுதி ராப்போஜனத்தில் இயேசு அப்பத்தை பிட்டது போல பரலோக தகப்பன் நம்முடைய கர்த்தருடைய சரீரத்தை பிட்க வேண்டி இருந்தது. சரித்திர ஆய்வின் அனைத்து சின்னங்களையும் பாருங்கள் மற்றும் பல்வேறு கொடூரமான மிருகங்களும் பறவைகளும் பூமிக்குரிய மகான்களின் அடையாளங்களாக எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதையும் கவனியுங்கள். ஆனால் நமது கர்த்தரின் சின்னத்தை பாருங்கள். அது ஒரு சாந்த குணமுள்ள பாவமற்ற அமைதியான ஆட்டுக்குட்டியாகிய சின்னம். நம்முடைய கர்த்தர் வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி யூதா கோத்திரத்தின் சிங்கம் என்று அழைக்கப்படுகையில் 1000 ஆண்டு ராஜாவாக அவருடைய வல்லமையை சித்தரித்து அவருடைய பூமிக்குரிய ஊழியம் மற்றும் நம்முடைய பாவங்களுக்கான தியாகத்தின் அடையாளமாக ஒரு ஆட்டுக்குட்டியின் சின்னம் கிறிஸ்துவுக்கு நிச்சயமாக மிகவும் பொருத்தமாய் அமையும். அவர்கள் அவரை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்தனர். அவர்களுடைய பஸ்கா ஆட்டுக்குட்டியைப் போல அவர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனவே ஒரு தேசமாக அவர்கள் கடந்து செல்லவில்லை அல்லது காப்பாற்றப்படவில்லை. மாறாக அவர்களின் தேசத்தின் அழிவு தொடர்ந்தது. யோவான் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். வசனத்துக்கான விளக்கம்.
கொல்கதா இது பூமியின் மேற்பரப்பின் மையமாக இருந்தது என்று ஒரு மரபு வழி பேச்சு உண்டு. இது நாம் வாழக்கூடிய பூமியின் நடுப்பகுதி. நாம் இந்த மரபு வழி பேச்சை பற்றி எதுவும் நினைக்கவில்லை, ஆனால் அது பரிந்துரைக்கும் உண்மையை பற்றி அதிகம் நினைக்கிறோம். ஏனென்றால் கிறிஸ்துவின் சிலுவை என்பது அனைத்து பழங்குடியினர் மற்றும் அனைத்து நாடுகளின் எல்லா விசுவாசிகளும் சந்திக்கும் சபையின் உண்மையான மையமாகும். கபாலஸ்தலம் என்கிற இந்த இடம் சொல்லப்படுகின்ற மரபு வழி பேச்சுக்கு ஏற்றாற்போல நன்கு பதிலளிக்கிறது. இந்த கபாலஸ்தலம் நகர சுவர்களுக்கு வெளியே நகரத்திற்கு அருகில் ஒரு தெளிவான நிலையில் அடிக்கடி செல்லும் பாதைக்கு அருகில் அமைந்துள்ளது. இன்னும் யூதர்களால் கல்லெறியும் இடம் என்று அழைக்கப்படுகிறது. அவரது மரணம் அவருடைய சீஷர்கள் அனைவருக்கும் நம்பிக்கையின் பெரும் சோதனையாக இருந்தது. கல்வாரி என்பது மனித குலத்தின் மீது தங்கியிருந்த சாபத்தை போக்க தெய்வீக அன்பும் நீதியும் செயல்பட்ட இடமாகும். ஏசாயா 53:4. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். வசனத்துக்கான விளக்கம். கல்வாரி என்பது மனித குலத்தின் மீது தங்கியிருந்த சாபத்தை போக்க தெய்வீக அன்பும் நீதியும் செயல்பட்ட இடம் ஆகும். நம் பாவங்கள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன அல்லது குற்றம் சாட்டப்பட்டுள்ளன. நாம் அவரை விசுவாசித்தால் அவருடைய நீதி நமக்கு கணக்கிடப்படும். இதன் மூலம் நாம் நியாயப்படுத்தப்படுகிறோம். எனவே தேவன் நம் பாவத்திற்கான மீட்கும் பொருளாகிய கிறிஸ்து இல்லாமல் நம்மை மன்னிக்கவில்லை. அதாவது நம் பாவங்களுக்கான தண்டனையின்றி நாம் கடந்து செல்ல அவர் அனுமதிக்கவில்லை. பாவம் இல்லாதவராக இருப்பதால் அவர் நோயும் வலியும் இல்லாமல் இருந்தார். நமக்காகவும் உலக ஜனங்களுக்காகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட வலியின் உணர்வாலும் மற்றும் நம்முடைய பலவீனங்களின் உணர்வாலும் கிறிஸ்து தொடப்பட்டதன் மூலமாக அவர் மனுக்குலத்திற்காக அனுதாபம் கொண்ட பிரதான ஆசாரியராய் இருந்தார்.
Don't be afraid. Trust in God. Trust in me also. You know.
கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடும். கதறியழும் ஓசை எத்திசையும் தோனிக்கின்றதே. எந்தன் மனம் தீகை.
இறுதியாக கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்து கர்த்தருடைய அப்பத்தில் புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ண இருக்கும் நாம் கிறிஸ்துவின் சாயலை பெற வேண்டும். அவ்வாறு கிறிஸ்துவின் சாயலை பெறுவதற்கு இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் ஒவ்வொருவருக்கும் அவர் கெத்செமனே தோட்டத்தில் அனுபவித்த பாடுகளிலும் மற்ற எல்லா பாடுகளிலும் அனுபவம் வேண்டும். எனவே நாம் சிறு மந்தையாகிய நம் சகோதரர்களுக்கு ஊழியம் செய்வதற்கு ஏற்ற சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி இருக்க வேண்டும். நாம் ஒருவர் பேரில் ஒருவர் நிந்தையை வருவித்துக் கொள்ளாமல் ஜாக்கிரதை உள்ளவர்களாக ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து தேவனுடைய திருவசனத்தின் மூலம் ஒருவரை ஒருவர் தேற்றி பல நிந்தைகளிலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதன் மூலமாக நம் இரட்சகரும் சரீரத்தின் தலையுமானவருக்கு அவர் சிலுவையை சுமக்க பூரண விருப்பத்தை தெரிவிக்கிறவர்களாயிருப்போம். வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 34 முதல் 39 வரை உள்ள வசனங்கள். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்தி அபாத்திரமாய் அல்ல பாத்திரமாய் நம்மை நாமே சோதித்தறிந்து கிறிஸ்துவின் ஒரே சரீரம் மற்றும் இரத்தத்தின் ஐக்கியமாய் மாற கிருபை செய்வாராக. ஆமேன்.